என்னங்க, நம்ம கையில் இருக்க விரல் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸில் இருக்குது. நம்ம கையில் இருக்க விரலே ஒவ்வொரு மாதிரி இருக்கும்போது நம்ம எப்படிங்க அடுத்தவங்கள மாதிரி இருக்க முடியும்? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, InferiorityComplex. InferiorityComplex அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தாழ்வு மனப்பான்மைங்க. இன்னொருத்தவங்களோட கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி இருக்கவங்க, நான் மச்சான் நாங்கள் படிக்கவே முடியலடா, என்னால் விளையாட தெரியலடா, அவன் நல்லா விளாட்றான், இவன் நல்லா படிக்கிறான், இவன் ரிச்சாக இருக்கான், நான் புவராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க தாங்க தாழ்வு மனப்பான்மை உள்ளவங்க. அவங்க இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸோட இருக்கவே கூடாதுங்க. அப்படி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளால் முன்னேறவே முடியாது. அதையே நினச்சிட்டு இருப்போம் நம்ம வந்து, அதனால் டிப்ரெஸ் ஆகும், நம்ம ஒர்க் நம்ம சரியாக பண்ண முடியாது. கடவுள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனிப்படைப்பு படிச்சிருக்காருங்க. நமக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஓன் ஸ்டைல் இருக்குங்க. Be your own style. இதில் வந்து பார்த்திங்கன்னா தளபதி சொன்ன டைலாக் தாங்க ஞாபகம் வருது.
இன்னொரு ஒரு விஷயம் சொல்லணும்னு என்னன்னா, நம்ம அவங்கள மாதிரி ஆகணும் இவங்கள மாதிரி ஆகணும் அப்படின்லாம் ஆசைப்படாதீங்க.
நம்ம அவங்கள மாதிரி நம்மளும் இவங்கள மாதிரி ஆகணும் அப்படின்றதுனால அவங்களே இருக்காங்க. சரியாக நம்ம அப்படின்னு சொல்லி
அதுக்கு தான் அவங்களே இருக்கிறாங்களே. நீங்க நீங்களாவே வாங்க. யாரும்.
ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா தனி ஸ்டைல் இருக்குங்க. அவங்க ஓன் ஸ்டைல் இருக்கும், அவங்களுக்கு ஓனான டேலண்ட் இருக்கும். அந்த டேலண்ட்டை நோக்கி அந்த ஸ்டைலை நோக்கி இருந்தாவே நம்ம நல்லா இருப்போங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இருக்க ரேகை, கை ரேகை எல்லாமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருக்குங்க. எல்லாருமேக்குமே ஒரே மாதிரிலாம் இல்லை. கை ரேகையிலேருந்தே எல்லாமே ஒரே மாதிரி இல்லை. அப்படிங்கும்போது நம்ம எப்படிங்க அடுத்தவங்கள மாதிரி இருக்க முடியும்? கடைசியாக ஒரு குட்டி கதை சொல்லிட்டாங்க. ஒரு ரோஸ் செடி இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு தென்னை மரம் இருக்குங்க. அந்த தென்னை மரத்தை பார்த்துட்டு ரோஸ் செடி நினைக்கிது, இவங்க ஹைட்டாக இருக்காங்க, இளநி கொடுக்குறாங்க, தேங்காய் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ரோஸ் செடி நினைக்குதுங்க. அந்த தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா என்னடா இந்த செடி வந்து குட்டிஸாக இருந்தாலும் அழகாக இருக்குது, அடுத்தவங்க தலையில் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த தென்னை மரம் நினைக்குதுங்க. இந்த மாதிரி தாங்க அவங்கவுங்களுக்கும் ஒரு தனித்தனியான திறமை இருக்குங்க. அதை நோக்கி தாங்க அவங்கவுங்களும் இருக்கணும். அடுத்தவங்கள பார்த்துட்டு பொறாமப்படக்கூடாது, எதுவும் நினைக்கக்கூடாதுங்க. நம்ம பொறாமப்படுறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் முன்னேற முடியாது. நம்மளோட வாழ்க்கையை நம்ம கரெக்டாக பார்த்துக்கணுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்தனி ஸ்டைல் இருக்குது, ஒரு தனித்தனி டேலண்ட் இருக்குது. அதை நோக்கி நம்ம வந்து இருக்கணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.